வாட்ஸ்அப்லேயும் டெலகிராம்லேயும் ஒரு ஸ்கேம் ஒன்று போயிட்டுருக்கு. ஸோ இது வந்து இப்போ எனக்கே அந்த ஸ்கேம் பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஸோ அதில் நான் ஃபேஸ் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருங்க. ஒன்றும் இல்லை, ஒருத்தவங்க வந்து உங்களை வாட்ஸ்அப் குரூப்பில் ஒன்று ஆட் பண்ணுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுப்பாங்க. அது என்ன டாஸ்க் பார்த்தீங்கன்னா, அந்த கூகுள் மேப்பில் போயிட்டு ஒரு சில பிளேயர்ஸ்லாம் வந்து நீங்கள் ரேட்டிங் கொடுக்கணும். ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் கொடுத்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் போட்டிங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு நூறுரூபா ஐம்பது ரூபான்னு அனுப்புவாங்க. ஃபஸ்ட் டைம் நீங்கள் டாஸ்க் பண்ணுறப்போ உங்களுடைய யூபிஐ அக்கௌண்ட்டில் நூறுரூபா வந்து கிரெடிட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் டெலகிராமில் ஒரு குரூப்பில் ஜாயின் பண்ணி விடுவாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு டாஸ்க் வந்துகிட்டே இருக்கும். இருபது நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி அந்த டாஸ்க் வந்து டெலகிராமில் கொடுப்பாங்க. ஸோ அதை என்ன பண்ணோமா, லிங்க் கிளிக் பண்ணி கூகுள் மேப்பில் போயிட்டு அந்த பிளேஸுக்கு நீங்கள் ரேட்டிங் கொடுக்கணும். அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் கொடுப்பாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு டாஸ்க்லாம் வந்து ரேட்டிங் பேஸ் பண்ணி இருக்கும். அதுக்கப்புறம் சடனாக பார்த்தீங்கன்னா ஒரு பம்பர் ப்ரைஸ் மாதிரி வந்து இந்த மெர்ஷன் டாஸ்க்கு, ப்ரீபெய்ட் டாஸ்க்லாம் கொடுப்பாங்க. அதில் என்ன பண்ண சொல்லுவாங்கன்னா, நம்மளை வந்து ஒரு அமௌண்ட்டை வந்து பே பண்ண சொல்லுவாங்க. ரெண்டாயிரம், மூணாயிரம், அஞ்சாயிரம், நாலாயிரம். ஸோ பதிலுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க எக்ஸ்ட்ராவாக போட்டு அனுப்புவாங்க. ரெண்டாயிரம் நீங்கள் சென்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி எட்நூறுபா கிடைக்கும். மூணாயிரம் நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா நாலாயிரம் கிடைக்கும். நான் அஞ்சாயிரம் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழாயிரம் கிடைக்கும். ஸோ இது மாதிரி ஐம்பதாயிரம் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு அறுபத்தஞ்சாயிரம், ஒரு லட்சம் அனுப்பிச்சிங்கன்னா ஒன்றரை லட்சம். ஸோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் நீங்கள் அனுப்புறீங்களோ எக்ஸஸாக போட்டு பதிலுக்கு அவங்க அனுப்புவேன் அப்படின்னு ஒரு மெர்ஷன் டாஸ்க் கொடுப்பாங்க. தயவு செய்து நம்பி இதை பண்ணுறாதீங்க. அமௌண்ட் அனுப்பவும் மாட்டாங்க. அட் the same time உங்களுடைய எல்லா அக்கௌண்ட்டும் பிளாக் பண்ணுவாங்க. வாட்ஸ்அப் வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ண முடியாது, டெலிகிராமில் காண்டாக்ட் பண்ண முடியாது, எல்லாத்தையும் உங்களை ரிமூவ் பண்ணி விட்டுருவாங்க. சப்போஸ் யாராச்சும் இந்த டாஸ்க் நீங்கள் பண்ணுறீங்கன்னா அந்த கூகுள் மேப்பில் ரேட்டிங் போடுறாங்க பார்த்தீங்களா, அதோட ஸ்டாப் பண்ணிக்கோங்க. அமௌண்ட் நீங்கள் வந்து எக்ஸஸாக வருதுன்னு பேராசைப்பட்டு ஜாயின் பண்ணீங்கன்னா இருக்கிற அமௌண்ட்டு சுத்தமாக போயிடும், உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டே காலி ஆயிரும். ஸோ உஷாராக பார்த்துக்கோங்க.